அன்பான வீவர்ஸ் வணக்கம். இன்றைக்கு பார்த்தோமானால் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கிட்னி பிரச்சனை இருக்கிறது, கிட்னியில் கல் பிரச்சனை இருக்கிறது. இது எப்படி ஏற்படுகிறது என்றால், நாம் உண்ணுகிற உணவு மூலம், நாம் குடிக்கிற தண்ணீர் மூலம், நாம் பயன்படுத்தக்கூடிய இன்னும் இந்த பாஸ்புட் உணவு மூலமாக நமக்கு அந்த மாதிரி ஏற்படுகிறது என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். அது எல்லோருக்கும் ஏற்படுகிறதா என்றால் நூற்றுக்கு எண்பத்தைந்து சதவீத மக்களுக்கு, ஆண் பெண் குழந்தைகள் பெரியவர்கள் அனைவருக்கும் அது ஏற்படுகிறது. இந்த எண்பது சதவீத மக்களுக்கு அந்த கல் ஏற்படுகிறது. இந்த கற்கள் மருத்துவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், கிட்னியில் நாம் உண்ணும் உணவில் பருகும் தண்ணீரிலிருந்தும் உயிர் வேதியியல் மாற்றங்களாலும் சிறுநீரகத்தில் பிரிக்கப்படும் தாது பொருட்கள் பொட்டாசியம், கால்சியம் மற்ற உப்புக்கள் ஆக்சிஜனோடு வினைபுரிந்து கரையாத கடினமான கற்களாக மாறுகின்றது. தொண்ணூறு சதவீத மக்களுக்கு கல் உருகும் வாய்ப்பு உண்டு. மிளகளவிற்கு அந் அந்த சைஸில் இருக்கும் பொழுது கற்கள் வழி இல்லாமல் தானாகவே சிறுநீர் மூலமாக வெளியேறி விடுவதால் பலருக்கு இது பற்றி தெரிவதில்லை. ஆனால் நான்கு எம்எம் அளவிற்கு மேல் உள்ள கற்கள் கிட்னியிலிருந்து சிறுநீர் குழாய் மூலம் சிறுநீர் பையை வந்து அடைந்து வெளியேறும் வரையிலான நகரும் போதுதான் அங்கு வலி உண்டாகிறது. அந்த வலி மரண வேதனை. வலி வந்து துடிப்பவர்கள் பக்கத்திலிருந்து பாருங்கள், அவர்கள் அரற்ற முடியாமல் சில பேர் தூக்கு போட்டு சாவ கூட முயற்சி செய்வார்கள். அந்த அளவுக்கு வலி இருக்கும். ஒவ்வொரு மருத்துவமனையிலும் ஒவ்வொரு அரசு மருத்துவமனையிலும் பணம் இருப்பவர்கள் பெரும் பெரும் மருத்துவமனையில் சென்று வைத்தியம் பார்த்து கொள்வார்கள். கிட்னியில் இருக்கும் கல்லை நீக்கி விடுவார்கள். ஒரு சிலருக்கு பார்த்தோமானால் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கல் எடுத்து கொண்டிருப்பார்கள். சிலர் தவறாக பீர் சாப்பிட்டால் கற்கள் கரைந்துவிடும் என்று பீர் குடிப்பார்கள். அது மிகவும் தவறு என்று மருத்துவர் சொல்கிறார்கள். மது என்பதே தீமைதான். அந்த மதுவில் இப்படி ஒரு நன்மை இருக்கிறது என்று பீர் விற்பவர்கள் வேணுமானால் கதை கட்டி விட்டிருக்கலாம். மக்கு பீர் சப்ளை செய்து காசு சம்பாதிக்கும் மாமன்னர்கள் இப்படி சொல்லியிருப்பார்கள். அதை நம்பிக்கொண்டு நம் மக்கள் வந்து பீர் சாப்பிட்டால் கிட்னியில் இருக்கும் கல் கரைந்து விடும் என்று நினைக்கிறார்கள். இது மிகவும் தவறு என்று மருத்துவர்கள் அறுதியிட்டு சொல்கிறார்கள். இந்த பிரச்சனை நம் சகோதரர் ஒருவருக்கும் இருந்தது. வருடத்தில் இரண்டு மூன்று முறை அவருக்கு வரும். அவர் ஒரு எழுத்தாளர். அவருக்கு அது நடந்தது. நாம் பெயரை குறிப்பிடாத காரணம் அவர் நன்மை கருதி. அப்பொழுதெல்லாம் அவர்கள் கடைபிடிக்கும் முறை என்னவென்று தெரியுமா? உடனடியாக பீர் சாப்பிடுவது, உடனடியாக மருத்துவமனை செல்வது, இப்படி தான் நடந்து கொண்டிருந்தார்கள். அது வந்து தொடர்ந்து அவருக்கு மரணத்துக்கு ஒப்பான நிலையில் இப்பொழுது அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் எனக்கு தெரிந்து கிராமப்புறத்தில் ஒரு நண்பர் இதை மருத்துவ கட்டுரை படித்து நம்முடைய முன்னோர்கள் எழுதி வைத்த அந்த பொக்கிஷமான பழைய ஏடுகளிலிருந்து எடுத்து படித்து அவர் அவருக்கு எப்பொழுதெல்லாம் அந்த அவர் இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் அண்ணன் தம்பி இருவருக்கும் அந்த கிட்னிக்கல் பிரச்சனை உண்டு. அவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், அவர்கள் பதிவிட்ட ஒரு பதிவை பாருங்கள், அப்படியே உங்களுக்கு தருகிறேன். எங்களுக்கு எனக்கும் என் சகோதரருக்கும் வருடத்தில் இரண்டு மூன்று முறை இந்த மாதிரி கிட்னியில் கல் பிரச்சனை வரும். அப்பொழுதுதான் நாங்கள் கடைபிடிக்கும் விஷயம் என்னவென்றால், இந்த பொங்கலுக்கு படுகிற இல்லை, சில இடங்களில் திருச்சி பக்கத்திலிருந்து பூலாப்பு என்பார்கள், மற்ற ஊர்களில் வந்து கண்ணு பிள்ளை என்பார்கள். அந்த செடியில் இருக்கிறதா அது சிறு கண்பீளை செடி மருத்துவமே. நம்பிக்கையுடன் கடைபிடித்தால் மூன்று நாளில் குணமாகும். நாங்கள் வலி வந்தவுடன் காட்டுப்பகுதி சென்று அந்த சிறு கண்பீளை செடியினுடைய பூ இலை சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு உருவி நேரடியாக வாயில் போட்டு மென்று அப்படியே விழுங்கி விடுவார்கள். இந்த கற்கள் வெளுத்த அடர் ரோஸ், பழுப்பு, கருப்பு நிறங்களில் அது வெளியே வரும். அதை லேபிள் கொடுத்தால் அது என்ன மாதிரியான உப்பு நம் உடலில் கலந்திருக்கிறது, அந்த கிட்னி கல் உருவாகிறது என்று சொல்லுவார்களாம். சிறு கண் பீளை செடி பூ இலைக்கு ருசி மனம் கிடையாது என்பதுதான் இதில் ஹைலைட்டான விஷயம். இப்போ ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒரு ருசி இருக்கும், கசப்பு இருக்கும், துவர்ப்பு இருக்கும், சிலது இனிப்பும் க கசப்பும் கலந்திருக்கும், துவர்ப்பும் இனிப்பும் கலந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு செடிக்கும் ஒரு சுவை உண்டு. ஆனால் இந்த சிறுகண் பீளை என்கிற செடிக்கு அந்த சுவை கிடையாது. ஆனால் மருத்துவம், அந்த மருத்துவ பலன் ஏகப்பட்டதில் அடங்கியிருக்குது என்று சொல்கிறார்கள். இதை கடைபிடித்து அதை உண்டு தங்கள் கல்லை கரைத்த அந்த கிராமத்து நண்பர்கள் அறுதியிட்டு கூறுகிறார்கள். பாருங்கள் மக்களே, கிராமத்தில் இருக்கும் இளைஞர்களுக்கு இந்த கீரையை பற்றி, இந்த மருத்துவ பற்றி தெரிகிறது. ஆனால் இந்த நகர்ப்புறத்தில் இருக்கும் நம் மக்கள் தான் ஆ ஊ என்றால் அரசு ஆஸ்பத்திரிக்கோ இல்லை பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கோ சென்று காசை கரியாக்கி கொண்டு உடலையும் கெடுத்து கொண்டு கடைசியில் என்ன சொல்லி விடுவார்கள், கிட்னி ஆப்ரேஷன், கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ண வேண்டும் சொல்லி விடுவார்கள். யோசித்து பாருங்கள். நம் பக்கத்தில் இருக்கும் இந்த மாதிரி எளிய மருத்துவங்களை நாம் ஒதுக்கி வைத்துவிட்டு வீணாக காசை கரியாக்கி கொண்டிருக்கிறோம். அதனால் அன்பு உறவுகளே, இது எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லை என்று அறுதியிட்டு மருத்துவர்கள் சொல்கிறார்கள். அதனால் இந்த சிறுகண்பீளை ப பவுடராகவும் கிடைக்கிறதாம். ஆனால் எல்லாற்றை விட பவுடரை விட ஒரிஜினலாக, உண்மையாக, நேரடியாக, பச்சையாக அந்த இலையையும் அந்த பூவையும் சேர்த்து மென்று சும்மா ஒரு மடங்கு தண்ணி குடித்தால் போதுமா? அது தண்ணி கூட குடிப்பது என்றால் நம் வாய் ஒரு மூலிகை சாப்பிட்டால் ஒரு மாதிரி இருக்கும்ல, அதற்காக தான். இல்லைன்னா தண்ணி குடிக்க வேண்டும் கூட அவசியம் கிடையாது இந்த இலையை சாப்பிட்டால். அதனால் தேடி பிடித்து இந்த இலைகளை உண்டு உங்கள் ஒவ்வொருவரும் என்னையும் சேர்த்து தான் இந்த பதிவிடுகிற அறிவழகன் சோழன் என்னையும் சேர்த்து சொல்கிறேன், நாம் நம் கிட்னியை பாதுகாப்போம். நம் கிட்னியை பாதுகாக்கக்கூடிய சிறுவிலை ஒரு மூலிகை அதிசயம். அது எளிமையாக கிடைக்குது என்பதற்காக நாம் அதை புறக்கணித்து கொண்டிருக்கிறோம். அப்படி புறக்கணிக்க வேண்டாம். அதில் உள்ள மருத்துவ குணங்களை, அது நம் கிட்னி எந்த அளவுக்கு அது காத்து வருகிறது என்பதை தெரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் அந்த பிரச்சனை இருப்பவர்கள், பிரச்சனை கூடிய எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீத மக்கள் இருக்கிறார்களா, அவர்கள் இந்த கிட்னியில் உள்ள கரைய கல்லை கரைக்கிறதுக்கு இந்த மூலிகை செடியை சாப்பிட்டு தன்னுடைய கல்லை கரைக்கலாம்.
அதாவது சொல்வார்கள், சிறுக சிறுக கரைத்தால் சிறுவாச்சூர் மலையே கரைத்து விடலாம் என்பார்கள். இந்த சிறுபீளை கண்பிடியே இந்த மூலிகை சாப்பிட்டால் கிட்னிக்கல் போகும் என்று அறுதியிட்டு சொல்கிறார்கள். அதனால் இதை பயன்படுத்துவோம்.